வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 சனிப்பெயர்ச்சி பலன்கள். வர மார்ச் மாதம் இறுதியில் சனிப்பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து சனி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி 2027 வரைக்கும் அங்கே சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. பொதுவாக இந்த 2025ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான ஜோதிடர்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களை நோக்கி தான் இருக்குது. நானும் கூட இந்த 2025ஆம் வருட பலன்களை அதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருப்பேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் பேஸாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி தான். சனியினுடைய இந்த மாற்றங்களால் தான் பலவித நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது செயல்பட போகுது. அதுலேயும் இந்த வருடம் குறிப்பிடத்தக்க வகையில் சனிப்பெயர்ச்சி அன்னைக்கே பார்த்திங்கன்னா இந்த வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணமும் ஏற்படுது. அண்ட் இந்த வருடம் ஏற்படக்கூடிய அந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்சால் அன்றைய தேதியில் இல்லைன்னா அன்றைய வாரம் முழுக்கவே பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், அதிக அளவில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, தொடர்ந்து 2-3 வருடங்களுக்கு மேலாக மருந்துகளை உட்கொண்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, உடல் பலகீனம் மிக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் பாதிப்புகளை அது ஏற்படுத்த தான் செய்யும். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சொல்கிற மாதிரி காலையில எல்லாம் சுற்றிட்டு மத்தியானம் வந்துட்டு எனக்கு ஒன்றும் ஆளே நல்லா இருக்கல அப்படிங்கிற கேட்குற விஷயம் கிடையாது. இதெல்லாம் ரொம்பவுமே மைன்யூட்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அதோடைய ரிசல்ட்டு பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் தெரியும். பல பிரச்சனைகள் இதனால் இப்படித்தான் நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்போதைக்கப்பே ரிசல்ட்டு கிடைச்சோன்னா அப்போ தான் அதுக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னு நினச்சிக்கிறது. பட் எல்லாத்துலேயுமே வந்து அது அப்படி நடக்காது. சில விஷயங்கள் உடனுக்குடனே ரிசல்ட்டு கொடுக்கும், சில விஷயங்கள் ரொம்பவுமே நாள் பட்ட பிறகு தான் பலனை கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த சூரிய கிரகணம் அன்னைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொரு விஷயம், இந்த பச்சிளம் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இந்த டைமில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது நடைபெற அன்னைக்கே பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய வீரியத்தோடு செயல்படுதுன்னு பார்த்துக்கோங்க.
அந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி அண்ட் சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு வந்து முழு சுப கிரகமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் சனி வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட். அதுவும் இல்லாமல் அதனுடைய டிரான்சிஷன் பீரியடுங்க அப்படிங்கிறதும் ஜாஸ்தி. ஆனால் அது மட்டும் இல்லை, குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி சனி கொடுக்க எவர் தடுப்பாருன்னு பழமொழியே இருக்குது. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு கடவுளாலையும் முடியாது அப்படின்னு பழமொழிகளே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதும் ஜோதிடத்தில் ரொம்பவுமே முக்கியமாக கருதப்படுது. அண்ட் சனியை பொறுத்த வரைக்கும் என்ன தான் இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்களை கொடுத்தாலும் எப்போவுமே ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ முழுவதுமே நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்காது. நெகட்டிவ் இருந்தாலும் கூட அங்கேயும் சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால தான் இந்த சனிப்பெயர்ச்சி பலனை எதுக்கு முக்கியமாக ஜோதிடம் பார்க்குது அப்படின்னா, நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது எதுவும் நடக்காமல் இருந்தால் அதுவே ஒரு பெரிய நல்ல விஷயந்தான் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அப்படி இந்த மீன ராசிகளை அடியெடுத்து வைக்கும் சனி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 6க்கும் 7க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி இனி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் அடுத்த 2 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஸோ ராசி ரீதியாக பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டகச்சனிலிருந்து இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. பொதுவாகவே இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஒரு நெகட்டிவான விஷயங்களாக தான் பார்க்கப்படுது. ஆனால் உண்மையிலேயே இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே வரக்கூடிய ஒன்று தான். இந்த அஷ்டமச்சனி ஏழரைச்சனியெல்லாம் கிராஸ் பண்ணாமல் எந்த ராசிக்காரங்களாலையும் இருக்க முடியாது. ஆனால் இந்த அஷ்டமச்சனியை பற்றி சொல்லணும்னா இது வந்து முழுக்க முழுக்க ஓய்வெடுக்கிறதுக்காக வருது அப்படின்னு சொல்லலாம். மனிதனோட வாழ்க்கை அப்படிங்கிறது ஓயாத ஒரு போராட்டம் நிறைந்தது தான். பிறவுக்கடலை நீந்தி கரையேறுவது அப்படிங்கிறது முடியாத காரியம்ங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ஓயாத போராட்ட வாழ்க்கையாகத்தான் எல்லாருக்குமே இந்த வாழ்க்கை நிலையானது அமையுது. பட் இந்த அஷ்டமச்சனி காலங்கள் வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த போராட்ட வாழ்க்கையிலிருந்து விலகி இருக்கக்கூடிய நிலை தான் ஏற்படும். அதனால தான் இந்த அஷ்டமச்சனி ஏழரைச்சனிலாம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா எதுலையும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்படியே இருந்தாலும் எதுலையும் ஒட்ட முடியாது. ஒன்று தானாகவே விலகிடுவாங்க, இல்லைன்னா மற்றதெல்லாம் சேர்ந்து அவங்கள விலக்கி வச்சிடும். இதுதான் நடக்கும். ஆனால் இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு பிரேக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற இந்த லைஃப் ஸ்டைலில் எல்லாமே வந்து மணி மோட்டிவாக மாறியாச்சு. நிமிஷத்துக்கு நிமிஷம் பணம் எவ்வளவு அப்படின்னு, நிமிஷம் கூட இல்லை, நொடிக்கு நொடி, செகண்டுக்கு செகண்டு பணம் எவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்னு கால்குலேட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள். ஸோ வாழ்க்கையே பார்த்திங்கன்னா பொருள் ரீதியாக மாறிடுச்சு, புற வாழ்க்கையாக எல்லாமே மாறிடுச்சு. அப்போ ஓயாமல் மணி மோட்டிவோடு ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில், ஏதாவது ஒரு தேவைக்காக ஓடிட்டு இருக்கிற அந்த வாழ்க்கையில் திடீர்னு ஒரு பிரேக் விழுந்த மாதிரி, அதாவது பிரேக் டவுன் ஆன மாதிரி ஒரு 2-3 வருடங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே முன்னேற்றம் இல்லாமல் ஸ்ட்ரகிளாகி அப்படியே நின்றுட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்கே பெரும் பிரச்சனையாக மாறிடுது. என் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை, என்கிட்ட எதுவும் நடக்கிறது இல்லை அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. சொல்லும் போதெல்லாம் அதை கண்டுக்கவே மாட்டாங்க. இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் பார்த்துருங்க அப்படின்னு சொன்னால் அதை காதிலே வாங்க மாட்டாங்க. அப்போ தான் சவாலெல்லாம் விடுவாங்க, நான் சாதிச்சு காட்டுறேன், செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு. இல்லை, தவறு கிடையாது. அவங்கவுங்க மேலே அவங்கவுங்களுக்கு நம்பிக்கை இருப்பது அவசியம். நம்பிக்கை இருக்கிறவங்களாலும் பிழைக்க முடியும், அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் எல்லா கால நேரங்களும் நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது சர்வ சாதாரணமாக இருக்கும். இது வந்து கிரகங்கள் கோள்கள் ரீதியாகவும் இந்த நிலைகள் அப்படிங்கிறது உண்டு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சில காலகட்டங்கள் நம்மளும் கொஞ்சம் அமைதியாக இருந்துதான் ஆகணும். அது வந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. அந்த காலகட்டத்தில் தான் எல்லாத்துக்குமே வந்து ஈகோ அப்படிங்கிறது தலை தூக்கும். இதை செஞ்சு முன்னேறலாம், அதை செஞ்சு முன்னேறலாம். அப்போ தான் வந்து எண்ணங்கள் அலைப்பாய ஆரம்பிக்கும். சலனமுடைய மனம் அப்படிங்கிறது அங்கே தான் புரிஞ்சுக்க முடியும். பட் அந்த மன தெளிவுகள் இல்லாததுனால மற்றவங்க என்ன தான் சொன்னாலும் அந்த நேரத்தில் காது கொடுத்து கேட்க முடியாது. பொறுமை அப்படிங்கிறது இருக்காது. ஏதோ ஒரு விஷயத்தில் அப்போ தான் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு காரியத்தில் இறங்குவாங்க. அது பார்த்திங்கன்னா தேவையில்லாத சங்கடங்களை கொடுத்துரும். எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் இப்படி இருக்குது அப்படிங்கிறதே அவங்களால உணர முடியும். அதே போல் தேவையில்லாமல் வாயை கொடுத்து மாட்டிக்கிறது, மற்றவங்களுடைய சொல் பேச்சை கேட்டு சங்கடப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் தான் அதிகமாக ஏற்படும். இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிறது பெருசாக ஒன்றும் கிடையாது. பொறுமையாக நிதானமாக அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஒன்று, நீங்களாகவே எல்லா விஷயங்களையும் பட்டும்படாமலும் ஒதுங்கி தனிச்சு நின்று உங்களுக்கான விஷயங்களை சிந்தித்து இருப்பீங்க. இல்லை நீங்கள் நெருங்கி போனாலும் மற்றவர்கள் அல்லது மற்ற விஷயங்கள் உங்களை தனித்து நிற்க வைக்கும், உங்களை விட்டு அது விலகி போக ஆரம்பிக்கும். ஸோ இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிறது உங்களை எதிலையும் ஒட்ட விடாமல் தனித்து நிற்க வைக்கும், உங்களை உங்களுக்கே அறிமுகப்படுத்தி வைக்கும், உங்களுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வைக்கும். உங்களுடைய வாழ்க்கை என்ன, உங்களுடைய பொருளாதார நிலை என்ன, உங்களுக்கு உகந்த மனிதர்கள் யார், எப்படி என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு புரிய வைக்கும். ஒரு உண்மைத்தன்மையை அறிந்து அதற்கு தகுந்த மாதிரி அடுத்த இலக்கு நோக்கி போவதற்கான சூழ்நிலைகளை இந்த அஷ்டமச்சனி காலத்தில் அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த விஷயங்களை முழுமையாக புரிந்து உணர்ந்து அமைதியாக பொறுமையாக இருந்து பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான் இது. அதே போல் அஷ்டமச்சனி அப்படின்னாலே ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் அர்த்தம் கிடையாது. அஷ்டமச்சனி காலத்தில் நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடும். குறிப்பாக இந்த காலகட்டங்கள் தான் குடும்பத்தில் நிறைய சுப விசேஷங்கள், காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் தான் கைகூடும். நிறைய பேருக்கு இந்த காதல் திருமணங்கள் கூட கைகூடும். அந்த காலத்துலனா காதலித்தவர்கள் குடும்பத்தை எதிர்த்து திருமணம் பண்ணுவாங்க. ஏன்னா குடும்பத்தில் வந்து காதலுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. அதனால் அவங்களே வந்து குடும்பத்தை எதிர்த்து தான் திருமணம் பண்ணுவாங்க. பட் இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இல்லை. எல்லா வித வேறுபாடுகளையும் மறந்து எல்லாத்துக்குமே அக்செப்ட் பண்ணக்கூடிய நேரம் தான். ஸோ காதல் திருமணங்கள் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கைகூடும். அதே போல் இந்த வெளிநாடு வாய்ப்புகள் அப்படிங்கிறலாம் அந்த காலகட்டங்களில் சாதகமாக இருக்கும். ஒரு காலத்தில் இந்த வெளிநாட்டுக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆகாத விஷயமா இருந்து வந்தது. கடல் தாண்டி போகிறது ஒரு குற்றம்னே சொல்லுவாங்க. ஆனால் திரைக்கடலோடையும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போனாங்க. ஸோ அன்னைக்கு வந்து அது நெகட்டிவாக பார்க்கப்பட்ட நிலைகள் அப்படிங்கிறது இருக்குது. பட் இன்றைக்கி இந்த வெளிநாடு போகிறது, வெளிநாட்டில் செட்டில் ஆகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சாதகமான அமைப்பு, அது ஒரு வாய்ப்பாக தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ பெரும்பாலும் இந்த அஷ்டமச்சனி காலத்தில் வெளிநாடு yogam அப்படிங்கிறது சிறப்பாக வேலை செய்யும். வேலைக்காக, குடியிருப்புகளுக்காக அல்லது படிப்பிற்காக, எந்த ஒரு காரியத்துக்காக இருந்தாலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும். அதாவது போய் செஞ்ச உடனே உங்களுக்கு அதோட வாய்ப்புகள் அப்படியே தூக்கி கொடுத்துரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ரிஸ்க் இருக்கும். அஷ்டமச்சனி அப்படிங்கிறது ரிஸ்க்கு கொடுக்கறது தான். ஏன்னா எல்லாத்துலேயுமே உங்களை தனித்து நிற்க வைக்கும். ஏதாவது ஒரு சோதனைகள் கொடுத்து சங்கடங்களை கொடுத்து அதை நிற்கத்தான் வைக்கும். பட் சங்கடங்கள் இருந்தாலும் அது சாதனைகளாக மாறக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதும் உண்டு. ஸோ ரிஸ்க் எடுக்க நீங்கள் தயாராக இருக்கணும். உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அந்த முயற்சிகளுக்கு தகுந்த பலன்களை தான் கொடுக்கும். ஏன்னா சனியே வந்து கர்ம பலனை கொடுக்குறவங்க தான், சும்மா இருக்கிறவங்களுக்கு தூக்கி கொடுக்கறது கிடையாது. அது மற்ற கிரகங்கள் வேணால் செய்யலாம், ஆனால் சனி வந்து அப்படி செய்யாது. கஷ்ட காலத்துலையும் கூட அவங்களால முடிஞ்ச எஃபர்ட் அவங்க கொடுத்து தான் ஆகணும். ஆனால் கொடுக்க வேண்டிய விஷயங்களுக்கு கொடுக்கும்போது அதில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். எல்லா விஷயங்களையும் போய் அதில் நல்லதை எதிர்பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். அண்ட் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமச்சனி காலத்தில் தான் முயற்சிகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி வீம்புக்குன்னு சில சவால்கள்லாம் விட்டு செயல்பட முற்படுவாங்க. பட் வீம்புக்காக எதையும் செய்யாதீங்க. உங்களோட ஈகோவை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஈகோவோடு செய்யும்போது அங்கே எந்த காரியம் வேலை செய்யாது சனி இருக்கும்போது. ஆனால் உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் சாதகமாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய எஃபர்ட்டுக்கு நன்மைகளை பார்க்க முடியும். ஸோ என்றைக்கும் முயற்சிகளை கைவிடாமல் இருங்க.
இப்போ இல்லைனாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுக்கு அது உங்களுக்கு பேர் உதவியாக இருக்க செய்யும். ஸோ முயற்சிகளில் நற்பலன்களை எதிர்பார்க்க முடியும். அதே போல் இந்த அஷ்டமச்சனி காலத்தில் திடீர் யோக வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் போன்ற அமைப்புகள்லாம் இருக்கும். தேவையில்லாத சங்கடங்கள், அதாவது எதிரி தொல்லைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். யாரும் அவ்வளோ சீக்கிரம் கண்டுக்க மாட்டாங்க. பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இப்போ வேணாம்ப்பா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் ஒதுங்கி போக தான் செய்வாங்க. ஏன்னா எல்லாத்துலேருந்துமே உங்களை வந்து விலக்கி தான் வைக்கும். இது யாரையும் சேர்த்து வைக்காது. அப்போ உங்களுக்கு சங்கடம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இப்போ கொஞ்சம் ஒதுங்கி தான் போவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் எதிர்பாராத சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள், யோக வாய்ப்புகள் போன்ற நிலைகள்லாம் பார்க்க முடியும். உங்களுடைய இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கற்பனை உலகத்தில் இருப்பீங்க, ஆழ்ந்த சிந்தனைகள் இருக்கும். ஏன்னா இது வந்து தனிச்சு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களை பற்றி உங்களுக்குள்ளே ஒரு ஆழ்ந்த சிந்தனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். எதிர்காலம் குறித்து பல திட்டங்களை வகுப்பதற்கான வாய்ப்புகளாக இந்த காலகட்டங்களில் ஏற்படும். செயல்படுத்த முடியாது செயல்பாடுகள் அப்படிங்கிறது நீ அடுத்த கட்டம் தான். பட் இப்போ அதற்கு உண்டான பிளானிங் அண்ட் ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது தான் ஏற்படும். சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது அமையும். குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் அனுசரணையான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகளுக்குள்ளும் சில சுமூகமான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஏற்கனவே சிம்மராசிக்காரங்களுக்கு குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஒரு சலிப்புத்தன்மை அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்போ சமீப காலமாக குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மாதிரியான இறுக்கமான சூழ்நிலைகள், மந்தமான சூழ்நிலைகள் மட்டும் இல்லாமல் ஒரு சலிப்பை கொடுக்கக்கூடிய விஷயங்களாகவும் அவங்களுக்கு இருந்துட்டு வரும். இனி அந்த சலிப்பான விஷயங்கள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இப்போ தனிப்பட்ட முறையில் இந்த அஷ்டமச்சனி நடக்கிறதுனால உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. வேண்டாம் வெறுப்பாவது குடும்ப காரியங்களை நீங்கள் ஈடுபட்டுடுவீங்க. ஸோ குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஒரு சாதகமான நிலைகளை எதிர்பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பேச்சுவார்த்தைகளில் கண்டிப்பாக கவனம் தேவை. தேவையில்லாமல் குடும்ப ரீதியான விஷயங்களை அதை இதையும் பேசி சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டே தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கங்க. குழந்தைகள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் குழந்தைகளோட helth இஷ்யூஸில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன மருத்துவ விரயம் அப்படிங்கிறது குழந்தைகள் வகையில் தவிர்க்க முடியாததாக தான் இருக்கும். கரியர் பேஸ்டான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கும். சாதாரணமாக 10% எஃபெக்ட் போடுறேன்னா இப்போ வந்து நீங்கள் 20% எஃபெக்ட் போட வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து எல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான நிலைகளை கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய தேவைகள் பூர்த்தியடையக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அண்ட் பொருளாதார நிலைகளில் ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வரவுகளும் உண்டு, வரவுகளுக்கேற்ற செலவுகளும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். கடன் சார்ந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கங்க.
கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், வரவு செலவு விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் உடல்நல விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அஷ்டமச்சனி மட்டுமல்ல, சனி பெயர்ச்சிக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. உங்களுடைய ராசியில் கேதுவும் என்றாகும். அதனால் பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய தலைவலியாகத்தான் இருக்கும். மருத்துவரையும் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் இந்த helth கான்சியஸ் அதிகமாக தேவைப்படும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தடையக்கூடிய ஒரு வருடமாகவும் இருக்கும். அஷ்டம சனி நடக்கிறதுனால அப்பப்போ மனத்தளர்வுகள் அப்படிங்கிறது இருக்கும். கவனக்குறைவு, கவனச்சிதறல்கள் அப்படிங்கிறதெல்லாம் மாணவர்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் நெகட்டிவான விஷயங்கள் இல்லை. கல்வி வித்தைகளை உங்களுக்கான நற்பலன்களை பார்க்க முடியும். ஸோ ஓரளவே இந்த சனி பெயர்ச்சியான சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவான அமைப்புகளோடு தான் செயல்படும். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது நீங்கள் செயல்படுவதற்கான நேரம் அல்ல, உங்களுடைய பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு நேரம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.